Hi friends friends எங்கள் மரத்தில் மாங்காய் காய்ச்சிருக்கு. சீசனே இல்லாமல் மாங்காய் காய்க்குது. பிஞ்சு, அது பிஞ்சு பெருசாக பாரு. இதை இங்கே இந்த பக்கமாக இருக்குது பாரு.
மாங்காய்னா காட்டு காய் இந்த பூச்சி நிறைய நிறைய காய்க்குது. ஆனா இந்த காயை வந்து காட்டிங்க.
ஃபுல்லாக மாங்காய் மரத்தில் எல்லாமே சீசனில் தான் காய் காய்க்கும். எங்கள் மரத்தில் மட்டும் இப்போ சீசனே இல்லாமல் காய் காய்ச்சிருக்கு.
அடியில் ஒரு குரங்கு வந்து
அதே மாதிரி இந்த மாங்காய் செம்ம புளிப்பாக இருக்கும். பழம் பழம் வந்து நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். ரோஸே இந்த சைடு இந்த பக்கம் வா, இந்த கலிக்கா வா. மரத்து மேலே எங்கள் அக்கா பொண்ணு தான் ஏறி இருக்கு. நல்லா குரங்கு மாதிரி மரத்தில் நல்லா தாவுது. ஒரு ஒரு மாங்காவாக பறித்து பறித்து போட்டுட்ருக்கு.
குரங்கு கூட கெட்டிச்சு இதுக்கு.
குரங்கு கூட இந்த மாதிரி பறித்து போடாது. நல்லா குரங்கு சேட்டை நல்லா பண்ணுவா அவ.
உன் ம உன் மண்டைக்கு மேல ஒண்ணு இருக்கு பாரு.
பொண்ணுக்கு நீ கேட்டு வந்து போறீங்க.
அதே மாதிரி பெரிய பெரிய மாங்காய் வேறு இது.
ஊறுகாய் போட்டா செமையா இருக்கும்.
கரெக்டாக ஒரு ரெண்டு ரெண்டு காய் போட்டால் ஒரு கிலோ வரும், ஒன் கேஜி. ஊறுகாய் போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும். ஏன்னா நல்லா புளிப்பு மாங்காய் இல்லை,
அந்த கடையில ஒண்ணு மட்டும் பெரிய ஒண்ணு விட்டு
நல்லா பெருசாக இருக்குது பரி.
எனக்கு தெரிஞ்சு இது பெருக்கலாம்னு நினைக்கிறேன்.
எது
உன்னை எடுக்காதடி வாடி.
நல்லா ஹைட்டில் ஏறு, அதை இருக்கு பாரு.
போய் நான் பில்லு அறக்குறேன்.
கட்டாம பரிமளா வேணும்.
ம்
இன்னொரு அக்கா பண்ணி அதான் அக்காவுக்கு ரெண்டு பேர்
அடுத்த ஆளும் மரத்தில் ஏறுறாங்க, சரியாக பறிக்க தெரியாதால. ஏய் கீழே வீந்து உடையுது பாரு மாங்காய்.
வந்துச்சா? நல்லா பெரிய மாங்காய் அது.
ஆ எத்தனை நாலு காய் தான் பறிச்சிருக்கீங்களா?
இதோ இந்த பக்கத்துல
நான்
ஆ
காய் பறிங்க, காய் எனக்கு
சரி. அதே மாதிரி மாங்காய் மேலெல்லாம் ரோஸ் கலராக இருக்குது. ஃபுல்லாக அந்த வெயில் பட்டதால் கலர் மாறி போயிடுச்சு. அங்கிட்டு ஒரு ஆள் மரத்து மாங்காய் மரத்தடியில் எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. ஏய் மரமே ஆடுது,
நான் மாட்டேன்.
பார்த்து பத்திரம், கிளைய உடச்சிடாதீங்க. ஃபுல்லாக மாங்காய் தெரிஞ்ச உடனே ஃபுல்லாக ஏறி காலி பண்ணிட்டாங்க. இன்றைக்கி என் கைனி நடு நடுறதுக்காக வந்தாங்க. வந்த உடனே அந்த வேட்டைக்கு இறங்கிட்டாங்க மாங்காய்க்கு.
அடுத்து கொய்யாப்பழம் வேட்டை.
இதை முடித்த உடனே அடுத்து கொய்யாப்பழம் வேட்டை இறங்கிடுவாங்க. கேடியே இவர் தான், இதோ இருக்கார் பாருங்க. இந்த கேடி தான் பெரிய கேடியே. ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அதை பறிக்காமல் விடவே மாட்டாங்க.
அந்த கிளை காலி ஆயிடுச்சுன்னா
பரிமளா அந்த சைடு கிளைக்கா வா, இல்லை கீழ் கிளைக்கா வா.
தோர்க்கு தோர்க்கு ஹைட் ஆகுது.
இருக்கா? எங்கிட்ட இருக்க?
தோக்குதே யாருக்காகுது?
ஆறுக்கா இருக்கா?
இதோ பாரா.
ஒரே கலையில ஆறா?
ஏய் அது பிஞ்சு.
பிஞ்சா இந்த எந்த பெருசு பாரு.
ஆ ஓகே ஓகே. என் மேல கீழ போட்டு போறீங்க.
நீங்கள் உடைக்கிறது மாங்காய் உடஞ்சிரும் போல. ஓ மூச்சு.
நான் குச்சால் தான் அடிக்கிறேன்.
என் மண்டை போச்சு.
நீங்கள் பறிச்சு போகிறது கீ மேலே விழுந்துரும் போகுதே.
நான் பெருசா போகலையே.
விழுந்துச்சுன்னா மண்டை பொழந்துரும். அப்பா கிணத்துல ஊந்துச்சு, கிணத்துல ஊந்து போச்சு.
என் கத்தல் வந்துச்சு.
ஒரு மாங்காய் கிணத்துல ஊந்து போச்சு.
என்ன என்ன
மரத்துக்கு பக்கத்துலேயே கிணறு இருக்குது, அதனால் அந்த கிணத்துல ஊந்து போச்சு அடித்த உடனே. அப்படியே ஒரே இடத்த கொத்தா காய் நிற்கிதா? எல்லாமே பெரிய பெரிய காய்.
ஐயோ, தோக்குது பாரு, தூரம் காய் பாரு. ஏன் பெரிய
ரெண்டு காய் மூணு காய் ஒன் கேஜி வரும். இந்த காய் பறிக்க ரிஸ்க்கு தான். ஏன்னா எப்போ வேணாலும் கிணத்துல விழும் பறித்தாலும். இதுக்கு ஐடியா வந்து என்னென்னா, நம்ம ஒரு கொம்பில் கோணி கட்டி அந்த மாதிரி தான் பறிக்கணும். இங்கே பாருங்கள் இந்த சைடு, ஏன்னா கிணறு அப்படியே கரெக்டாக கீழே இருக்குது. அதே மாதிரி இந்த மாங்காய் நார்மலாக சாப்பிடவே முடியாது, ஏன்னா செம புளிப்பாக இருக்கும். அடுத்த கிளைக்கு இறங்கிட்டியா?
ஓட்டுதே
ஏய் எத்தனை பறிச்சிங்க? போதும் இல்லைண்ணா நீ அவனுக்குதா போதும்.
பெருசா உனக்கு இரு.
ஆ அதோட போதும்
பெருசு பெருசாக இருக்குது வேணா.
ஃப்ரெண்ட்ஸ். மாங்காய் யாருக்கு பிடிக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நம்ம சொந்த மரத்தில் பறித்து சாப்பிட்றது ஒரு ஜாலி தான். ஆனால் இந்த மாங்காய்க்கும் நம்மளுக்கு காவல் இருக்க வேண்டியதாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இங்கே நிறைய பேர் இருக்காங்க. இங்கே பாருங்கள், அழகாக ஜோடியாக இருக்குது ரெண்டு மாங்காய்.
ஏய், மேலே தான் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு தேவையான மாங்காய் பறிச்சாச்சு. ஃபஸ்ட்டே சொன்னல, காய் விழுந்து செதறிச்சுன்ட்டு. கரெக்டாக கல் மேலே விழுந்துச்சு. இன்னும் மாங்காய் இருக்குது. எப்போ தேவைப்படுதோ அப்பப்போ பறிச்சுப்போம். சேல்ஸ் பண்ணாலும் சேல்ஸ் பண்ணுவோம். ஏன்னா இந்த டைமு ஊறுகாய் போடலாம். ஊறுகாய் போட்ட உடனே வெயிலில் காய வச்சா தான் கரெக்டாக ஊறுகாய் பதத்துக்கு வரும். இல்லைன்னா கெட்டு போயிடும், பூர்ணம் பூத்து போயிடும். Okay, bye friends.